உங்கள் தரித்திரத்துக்கு எதிராக, போராட்டத்துக்கு எதிராக, உங்கள் வீட்டில் காணப்படுகிற சாபத்துக்கு எதிராக, பிசாசுக்கு எதிராக, ஒரே வார்த்தையில சொல்லணும்னா அந்த பொல்லாத பிசாசுக்கு எதிராக யுத்தம் செய்ய நீங்க ஆயத்தமா? உங்களுக்கு தானியேலை குறித்து வேதம் சொல்லும் பொழுது, பிரியமான ச மகனாகிய தா தானியேலே, நீ வேண்டிக் கொள்ளும் பொழுதே உனக்கு என்ன ஆயிடுச்சு? விண்ணப்பம் வந்துருச்சு. என்னைக்கு முழங்கால் படியிட்டு பரலோகத்தை நோக்கி பார்த்தியோ அப்பவே உனக்கு ஆன்சர் வந்துருச்சு. ஆனா வர வழியில பிசாசு அதை என்ன செய்தான்? தடுத்தான். பிசாசு அதை தடுத்தான். அவனோடு யுத்தம் செய்ய வேண்டியது இருந்தது. அந்த யுத்தத்தை முடிச்சுதான் இப்போ உனக்கான, அதனால கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு. அப்படித்தானே வேதத்தில் வாசிக்கிறோம் இல்லை? பாருங்க, தானியேலுடைய ஜெபத்துக்கு பரலோகம் ஆன்சர் பண்ணிருச்சு உடனே. ஓகே, உடனே ஆன்சர் வந்துருச்சு. ஆனா பிசாசை தடுத்தானா? நான் கேட்கிறேன், உங்கள் ஆசீர்வாதத்தை பிசாசு தடுத்து கொண்டிருக்கிறான். நீங்க அதை விட்டுட்டு அப்படியே போயிருவீங்களா? உங்கள் ஆசை, உங்களுக்கு வச்சு உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதம், கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற நன்மை, கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிறதான மேன்மையான வாழ்க்கை, உங்கள் பிள்ளைகளுடைய ஆசீர்வாதம், உங்கள் சந்ததியினுடைய ஆசீர்வாதம், சுகமான வாழ்வு, கர்த்தர் உங்களுக்கு இதை வைத்திருக்கிறார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே எனக்கு பிரியம் என்று சொன்னவர் இந்த காலையில சொல்லுகிறார், என் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதை நான் விரும்புகிறேன். ஆனா நீங்க உங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடாதபடி ஒருத்தன் தடுத்துட்டு இருக்கான்ல, அவனை ஜெயிக்கணும்ல, அவனை ஜெயிச்சிட்டீங்களா? அவன் அவனுடைய அவன் அவனோடு போற போ சண்டை போட்டு ஒரு கட்டத்துல என்னால முடியலப்பா அப்படின்னு விட்டுட்டு போக போறீங்களா? ஆமென், ஸ்தோத்திரம். எனக்கு அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, நான் சொல்லுறேன் பாருங்க, அஞ்சு பேத்துல மூன்று பேர் தங்களுடைய ஆசீர்வாதத்தை ஒன்று இச்சைக்கு பிசாசு தருகிற நல்ல அந்த இச்சையான ஆஃபருக்கு தங்களை விட்டுட்டு ஓடி போனவங்க அதிகம். இன்னொன்று, அந்த போராட்டத்தை சகிக்க முடியாம எத்தனை நாள் தாயா காத்திருக்கிறது, எத்தனை நாள் தாயா போராடுறது, எத்தனை நாள் தாயா இந்த பிரச்சனை என்னால் சகிக்க முடியலன்னு சொல்லி அந்த போராட்டத்தை பாதையில சகிக்க முடியாமல் தேவனை விட்டு பின்வாங்கினவர்கள் அதிகம். ஒரு ரெண்டு பேர் மாத்திரம்தான் தேவ சமூகத்திலே உறுதியாய் போய் நிற்கிறாங்க. அந்த ரெண்டு பேர் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறாங்க. முன்னே செல்வோம் நாம் எல்லாரும், முன் செல்லும் நாள் இதுவே, இன்னும் கொஞ்சம் செல்வோம், இயேசு பக்கம் நிற்போம், முன்னே செல்வோம் நாம்.